குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சக்தி ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது திருமணத்தை தாமதமாக்கும் கிரக அமைப்புகள். வாங்க என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படும் ஏழாம் இடத்தில் சனி வீற்றிருப்பது, பாபக்கிரக பார்வை ஏழாம் இடத்தில் விழுவது, ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்தில் அமருவது, ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் அதாவது களத்திரஸ்தானாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவது, சூரியன் செவ்வாய் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருப்பது, சனி மற்றும் செவ்வாய் இணைந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது ஆகிய இந்த அமைப்புகள் இருந்தால் திருமணத் தடையை ஏற்படுத்தும். பாப கிரகத்தின் பார்வை குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் விழுவது, சனி குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் வீற்றிருப்பது, ராகு கேதுக்கள் குடும்பஸ்தானத்தில் அமர்வது, சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பது, செவ்வாய் சனி இணைந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது ஆகிய அமைப்புகள் இருந்தாலும் திருமணத் தடை ஏற்பட்டு தாமதித்த திருமணத்துக்கு வழிவகுக்கும். சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் இரண்டாம் இடத்துக்குரிய கிரகம் மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தாலும் திருமணத் தடையை ஏற்படுத்தும். இந்த அமைப்பு உள்ள கிரகங்களோ அந்த பாவகமோ சுப கிரக பார்வையோ சுபத்தன்மையோ பெற்றிருந்தால் இதற்கு எதிர்மாறான பலன்கள் கிடைக்கும். அதாவது தாமத திருமணத்தை சிறு வயது திருமணமாக மாற்றும். நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.